போட்டு
என்ன இருக்குதானே இது இப்போ பாவோடி போட்டு இந்த கருப்பு நெய்கிற நெஞ்சு போட்டு
சுடு தண்ணியில் வச்சு கீழே இது வந்து பெரிய அவன் மாதிரி, அப்படியே கீழே நெருப்பெல்லாம் போட்டு அப்படியே
இந்த சாரிகளுக்கு டாக்கா கணமாடிச்சா என்ன செய்யண்டா உடுக்கையலாம்.
ஆ ஆ
கொஞ்சம் மெல்லிசா தான் இருக்கணும். அந்த ஒவ்வொரு
இப்போ போட்ட சாயம் எல்லாம் இந்த இடத்துல வச்சு கழுகப்படுது. இதை கழுகினதுக்கு பிற்பாடு
உடுப்பு வாங்க தேவையில்லை, மங்கினாவில்ல. இதுக்கு எவ்வளோ வரும்? இப்படி ஒரு ஷர்ட்.
ஷர்ட்டுக்கு 200 ரூபா.
புள்ள வெள்ளை வெள்ளை கோடு போட்ட மாதிரி இப்போ நான் போட்டு செக் செக் அது மாதிரி கேட்பாங்க சில ஆட்கள்.
ஓ
இப்போ தனி வெள்ளையில் கருப்பு கோடு அடிக்க இப்படி இப்படி கட்டம் கட்டமாக
ம் Hi hello Sri Lankan Feros. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஆடையை எப்படி உற்பத்தி செய்கிறாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இலங்கையில் ஆடைக்கு மிக பிரசித்தி பெற்ற இடம் என்றால் அது மருதமுனைதான். இங்கு பல திடுக்கிடும் ரகசியங்களும் உண்டு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேக்டரிக்கு முன்னாடி இப்போ வந்துட்டோம். நாம அந்த நூலை எப்படி ரெடி பண்ணுறாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்தியாவில இருந்து
இந்தியா இருந்து இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் தானே பெருமாம். இது எல்லாமே இந்தியா இருந்து இறக்குமதி செய்கிறாங்களாம். இது உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான ஒவ்வொரு பிராண்டாக இருக்குதாம்.
ஒவ்வொரு வகையான நூல்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பேர்கள் இருக்கு.
பேர் என்ன?
இது அமராவதி, அமராவதி அந்த ஒரு அமராவதி என்ற ஒரு இதான்.
அமராவதி. ஆ
மற்றது கொகை என்று இது ஒவ்வொரு
கொகி.
இப்படி ஒவ்வொரு பிராண்டையும் தனித்தனியாக இந்த இடத்துல வச்சு பிரித்து எட்டு எட்டு கட்டாக கட்டி எடுப்பாங்களாம். ஒவ்வொன்றையும் எடுத்து இந்த இடத்துல நனைச்சி ஈரமாக்குவாங்க, நல்லா ஊற போடுவாங்களாம்.
இது வந்து உப்பாம். ஊற வைக்கக்குள்ளேயே அது போடுற உப்பு.
உப்பு நூலை போடுறதுக்கு முதல் இப்போ போடுவேன் நான். தண்ணி கொஞ்சம் சூடாகிற சூடாக உப்பு இது கெமிக்கலையும் போடுவேன்.
ஆ அதான்
இந்த கெமிக்கலை போட்டு தான் கலரை போடுவார். இவர் என்ன கலரை போடணுங்கிறத இவர் சாய்ஸ் பண்ணி இப்படித்தான் கலர் கொடுப்பார்.
அடுத்த கலருக்கு டை போடுது. இது என்ன colour?
Coffee brown, chocolate colour.
ஆரம்பத்தில் அதை கழுவி கழுவி போட்டு இதில் கொண்டாந்து போடுறோம் இல்லைண்ணே. ஆரம்பத்து இதுதானே அது. அதை எல்லாத்தையும் அப்படியே கழுவி எடுத்து வந்து இந்த இடத்துல வச்சு டை போடுறாங்க. சுடு தண்ணியில் வச்சு கீழே இது வந்து பெரிய அவன் மாதிரி, அப்படியே கீழே நெருப்பெல்லாம் போட்டு அப்படியே சூடாக்குறாங்க. அது அப்படியே சுற்றுது, ரோல் பண்ணி ரோல் பண்ணி. அப்படியே கலர் மாறிக்கிட்டு வருது. என்ன அண்ணா மெரூன் கலரில். இது அப்படியே போட்டு சாயத்தை போட்டு அடுத்த இடத்துல இங்கே வரும். இங்கே வந்து இதை
இப்போ போட்ட சாயம் எல்லாம் இந்த இடத்துல வச்சு கழுகப்படுது. இதை கழுவினதுக்கு பிற்பாடு இதை இந்த வாஷிங் மெஷினில் போட்டு ட்ரை பண்ணுவாங்க. இதை காய வைப்பாங்க. காய வச்சதுக்கு அப்புறம் வெயிலில் தூக்கி போட போகிறாங்க.
இதில் போட்டு காய
அவர் டைம் இறக்கி தந்தோடனே நான் என்ன செய்வேன், நான் கழுவுவேன். கழுவி கொஞ்ச நேரம் தண்ணி பிடிச்சி போட்டு கெமிக்கலுக்கு அடிப்பேன், சாயம் போகாம அடித்து கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் எடுத்து போட்டு போட்டு புழிஞ்சி மிஷினில் புழிஞ்சி போட்டு திருப்பி வெயிலுக்கு கொண்டு போகிறது. போய் காய வச்சு கொண்டு வந்து திருப்பி பண்டல் அடிக்கிறது.
ஒரு பண்டில் 20 கூடி வரும்.
ம்.
ஒரு கூடி.
ஆ,
ஒரு கூடி. ஒரு கூடி என்ன கூட 4 துண்டு.
4 துண்டு அப்படி வரும்.
லேட் ஆகிக்கண்டா பழுதா போயிட்டு, அதாவது மிக்சிங் பழுதா போயிட்டு கலர்.
இந்த மூணு தான் ஒரு இதை அடிச்சு ஒரு
சில டைம்ல தனி பிளைன் மட்டும் அடிப்பாங்க. கருப்புண்டா கருப்பு, நீலமாண்டா நீலம், வெள்ளைண்டா தனி வெள்ளை. அப்படி ஐலாண்டு டிசைன் அடிக்க.
ம். இப்போ
எங்கட சம்பளம் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 2000 2500 இப்படி.
நாளைக்கு 2000.
எங்களுக்கு கட்டுக்கணக்கு படி தான் தருவாங்க.
இதில் ஒரு கட்டை எடுத்தோன்னே
ஒரு கட்டுக்கு எவ்வளவு? 200 ரூபா.
ஒரு கட்டுக்கு 200 ரூபா.
நாங்கள் ஒரு கலருக்கு 3 காட்டு போடுவோம்.
3 கட்டு போடுறோம்.
3 காட்டு கேட்பாங்க, 4 காட்டு கேட்பாங்க. அப்படி இப்படி ஒவ்வொரு கலருகளை கேட்பாங்க. நாங்கள் கொடுப்போம். இது ஒரு கலர், இப்படி ஒவ்வொரு கலர் இருக்கும். பச்சையில் கொள்ளை வகை இருக்கு, லைட் பச்சை, கிளி பச்சை, அதெல்லாம் அது மாதிரி ஒவ்வொரு பச்சை கேட்பாங்க. அப்படி அதுக்கேற்ற வரைக்கும் மாற்றி மாற்றி கொடுப்போம்.
இதெல்லாம் இந்த டையை பார்க்க இயலுமா?
மெயினாகி இதில் வரும்.
கூட வரும்.
அப்படி தூளாக வரும். இதில் எப்படின்னா கொள்ளைய வகையான மிக்சிங் இருக்கு. இப்போ ஆர்ட்ஸ் பாடம் படிக்காதவங்களுக்கு தான் தெரியும் இதில் எப்படி மிக்சிங் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க.
கலர் எப்படி மிக்ஸ் பண்ணும்?
இப்போ எந்தெந்த கலருக்கு என்னென்ன கலர் சேர்த்தா ஒரு கலர் வரும். இப்போ 2-3 கலர் சேர்த்தா தான் ஒரு கலர் வரும். அப்படி மிக்சிங் எல்லாம் இருக்குது. அது பைக்கு அளவுக்கு ஏற்ற வரும் இருக்கும்.
அந்த கலருகளை போட்டு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ இது இருக்குது, நான் இருக்கிறது அவ்வளோ ஒரு 4 கலர். இப்போ என்ன இது பாருங்க, இது ஒரு கலர், இன்னொரு கலர் இது பாருங்க, 2 டைம் மிக்ஸ் பண்ண மாதிரி எல்லாம்.
இது மிக்ஸ் பண்ணி வச்சு என்ன இது என்ன கலர்?
ஓ இது எப்படின்னா மெரூன் ஐக்காக்கி அப்படி அந்த இந்த கலர் வரும்.
பழைய உடுப்புகள் வந்தா டிசைன் உடுப்பு தந்தாலும் அந்த டிசைனுக்கு வராது, பிளேனா.
நீங்கள் என்ன சந்திரிக்கணும், நேரடியாக சந்திக்க நீல ரோசம் மங்கி போய் பார்க்கறதுக்கு அசிங்கம் இல்லை, கொஞ்சம் டாக் ஆகி தரலாம், அவ்வளோதான்.
இதெல்லாம் வந்து டை என்ன
இது கை முறிஞ்சி அவுட் கவர் உடை தண்ணி போகிற தண்ணி சுற்றி அடிக்கணும் தண்ணி
களத்து படுகிறது. இதை சுத்தி அரிச்சு நிலத்துல அனுப்புறோம் என்ன.
நிலத்துக்கு நிலத்தில் அனுப்புறது. அது போய் செஞ்சிடும். நாங்கள் சுற்றி அடிக்கீங்களா நீங்கள் எடுத்துருவோம் கழிவு.
இதெல்லாம் வந்து இப்ப டை போட வந்தீங்க.
ஓ, இது காலையில் ஒரு பக்கம் நான் வந்துட்டு போனேன்.
இது இப்ப
அதே அளவு இல்லை ஓட்டி.
இப்ப இவங்க டை போட்டா இந்த கலருக்கு புதுசா வரும் என்ன. சரி, அப்ப உடுப்பு வாங்க தேவையில்லை, மங்கினாவில. இதுக்கு எவ்வளவு வரும்? இப்படி ஒரு ஷர்ட்டு, இப்படி ஒரு ஷர்ட்டுக்கு டை போட்டு எடுக்கிறோம்டா 200 ரூபா வரும் என்ன.
ஷர்ட்டுக்கு 200 ரூபா. 200 ரூபா. ட்ரௌசருக்கு 300 ரூபா.
இது அப்படியே எடுத்துக்கொண்டு போய் வெயில்ல போடுறாங்க.
அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வந்து இங்கே வெயிலில் போடுறீங்க என்ன?
ஓ, காய போடுவோம். காய போட்டு கட்டி கொடுப்போம். ஈரம் தானே, ஈரத்தில் என்ன சோறு செய்யாது போடாது.
ஆ. ம். இதெல்லாம் எவ்வளோ நாள் எடுக்கும் இது அப்படியோ முடிகிறதுக்கு, இந்த ப்ரொசஸிங் நடக்க?
இது இன்றைக்குள்ளேயே முடிச்சுட்ருவோம்.
ஒரு நாளைக்குள்ளே வண்டையிலே முடிஞ்சிரும் எல்லாம்.
ஓ, முடிச்சுட்ருவோம். காயிற நூலில் மட்டும் கட்டுறோம், மற்ற தூக்கி போட்டுவிட்டு போகிறோம்.
ம்.
போட்டுவிட்டு போனால் திரும்ப அடுத்த நாளைக்கு வந்து ஈர நேரம் திரும்ப காய போடுவோம்.
ஆ.
அதை தூக்கி வச்சு போட்டு போனாக்களே காய போட்டோன்னா அடுத்தது வேலை செஞ்சு இவ்வளோ கட்டி போட்டுருவாங்க.
ம்.
வர திரும்ப ஐயா வருவாங்க. அப்படியோ
அப்படின்னா ஒரு நாளைக்குள்ளே ஒரு ஒரு சாரணமோ ஒரு சாரியோ உருவாக்கிடலாம்.
உள்ளுக்கிரிக்கிற நூல் கட்டி இருக்கும். ஓ, ஒரு நாளைக்குள்ளே உருவாக்கலாம். ஒரு ஆள் ஒரு 5 6 பேரும் ஒவ்வொரு மாதிரி இந்த வேலை செய்வாங்க.
ஆ. ம்.
5 மறுப்பாங்க, 4 மறுப்பாங்க சாரிகள்.
ம்.
ஒவ்வொரு நாங்கள் இந்த காயை வச்சு கொடுத்து வண்டியில் அடிச்சு கொடுத்தோன்னே இதை கொண்டு போய் என்ன வாங்கண்டா அங்கே சுற்றுவாங்க. இதே இந்த குழல் குடி வாரி சுற்றி எடுப்பாங்க.
ஆ.
ஒவ்வொரு குஞ்சமாக சுற்றி எடுத்து திரும்ப என்ன வாங்கன்னா பாவு ஓடுவாங்க. பாவு ஓடினதுக்கு பிறகு இதில் என்ன வாங்கன்னா சாரி சாரன்னு இது
இந்த மாதிரிக்கு டிசைன் வருது இல்லவா, கருப்பு வெள்ளை இந்த மாதிரி.
இப்படி இதெல்லாம் தறியில் நெய்கிறா இது.
ஓ, தறியில் அப்படி நெய்யலுமா ஒவ்வொரு கலர் போட்டு?
ஓ, இப்போ இது என்ன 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 இருக்குதானே இது. இப்போ பாவு ஓடி போட்டு இந்த கருப்பை நெய்கிற நெஞ்சு போட்டு திரும்ப அடுத்த இதிலிருந்து இந்த வெள்ளையை நெஞ்சா பீயாது.
ஓ. ஆ.
ஓ, அந்த அதுக்குத்தானே அந்த பாவை அந்த இது தறி போடுற இடத்துல போய் பார்த்த தான் விளங்கும். தறி இருக்கிற இடத்துல போய் பார்த்த விளங்கும் எப்படி நெய்கிறாங்க. ஒவ்வொரு கலர்ல அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆஹா.
டிசைன் வச்செல்லாம்
அப்போ 7 வானவில் கலர் ஏழையும் வச்ச மாதிரியே வச்சு அடிப்பாங்க என்ன?
வச்சு எல்லாம் செய்யலாம். எல்லாம் வானவில் கலர் வரும், எல்லா கலரும் வரும். சில ஆட்களுக்கு தனி கருப்பும் வேணும் பண்ணுவாங்க, தனி கருப்பு நெஞ்சு கொண்டு வரும்.
ம்.
கலர்கள் கேட்பாங்க தானே. சில ஆட்கள் கருப்புல வெள்ளை வெள்ளை கோடு போட்ட மாதிரி இப்போ நான் போட்டு செக் செக் அது மாதிரி கேட்பாங்க சில ஆட்கள்.
ஓ.
இப்போ தனி வெள்ளையில் கருப்பு கோடு அடிக்க இப்படி இப்படி கட்டம் கட்டமாக
ம். அடுத்தது நாம் அப்போ தறி நெய்யிறதையும் பார்ப்போம் என்ன?
தறி நெய்கிறத பார்த்து தறி நெய்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். எப்படின்னா வேறு அந்த டிசைனுகள் அடிக்கும்போது அழகாக இருக்கும் பார்த்துக்கிறது.
ம்.
ஓ, வேறு தறி நெய்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைன்கள் அடிப்பாங்க. சில ஆட்கள் சாரி நெய்வாங்க, சில ஆட்கள் சாரம் நெஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ சாரணையும் சாரிக்கும் சில சில இதுகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. அந்த பாரங்கள் தீயாமல் இருக்கணும், இந்த ஒவ்வொரு இதுகள் இருக்குது.
ஆ.
இப்போ சில என்ன வாங்கன்னா கணம் அடிப்பாங்க, சில கொஞ்சம் மெல்லிசாவும் அடிப்பாங்க. இந்த சாரிகளுக்கு டாக்கா கணம் அடித்தா என்ன செய்யணும்னா உடுப்பேலாம் கொஞ்சம் மெல்லிசா தான் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்லேயே ஒவ்வொரு மெத்தட்டில் அடிப்பாங்க அழகா. இந்த காய போட்டுக்க நூல் கலர் என்னண்டா கருநீலம்.
கருநீலம் என்ன?
ஓ, டார்க் ப்ளூ பண்ணுவாங்க இங்கிலீஷில்.
நீங்கள் இங்கே தானா? மருதமுனை.
மருதமுனை தான்.
மருதமுனை.
ஓ,
ஆனால் ஸ்ரீலங்காவில் ஆடை உற்பத்திக்கு உரித்தான இடம் வந்து மருதமுனை.
உற்பத்தி தான். ம், பெரிய மோல்டுகள் எல்லாம் இருக்கு.
ஆ,
பெரிய பெரிய வேலை செய்கிற ஃபேக்டரி எல்லாம். அதனால இது ஒரு ஃபேக்டரி, இப்படி ஒரு 5-6 ஃபேக்டரி இருக்கு இங்கே. இந்த இது செய்கிறது, சாயம் போடுவது.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ மாதிரி கிடைக்கும்?
சம்பளம் அதே சம்பளம் தான். இப்போ எப்படி இருந்தால் அந்த கட்டு கணக்கு இது வேலை கிடைக்கும்.
ஆ, கட்டு கணக்கு. அப்போ பாக்கெட் மாதிரி.
பேக்கேஜ் மாதிரி.
இதில் ஒரு கட்டு அடிச்சே இருந்தால் 200 200ரூவா 300.
ஒரு நாளைக்கு இப்போ சும்மா மேக்ஸிமம் 40 கட்டு போட்டால், 40 கட்டு போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 2000 ரூபா அப்படி வரும்.
ஆ
2000 2500 கிலோ அப்படி வேலை செய்கிறாங்க. இப்போ ஒரு கலர்களும் 2 கட்டு 3 கட்டு சில ஒரு கட்டு அப்படி இப்படி ரெண்டு கேட்பாங்க.
ஆ,
சில காற்றுல நடந்து காய்.
அப்படி எஞ்சால பீச் என்ன பீச்சு இவ்வளோதான். அந்த இதை காய போட்டு அதுக்கு பிறகு அதை காய வச்சு அவங்க அந்த தறி அடிக்கிற இடத்துக்கு கொண்டு போவாங்க. தறி அடிக்கிற இடத்துல கொண்டு போய் அதை ஒரு சாரணவோ ஷர்ட்டாவோ ஒரு அதை உற்பத்தி செய்வாங்க. இப்போ நாம் 7 மணி சொன்னால் அந்த இடத்துக்கும் போவோம். தறி அடிக்கிற இடத்துல போய் அதையும் உங்களுக்கு 7 மணி சொன்னால் அதையும் காட்டுறோம். வாங்க அதையும் பார்ப்போம். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye from Feros.